عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ادفع بالتي هي أحسن السيئة. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله رفيق يحب الرفق في الأمر كله. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனின் குணத்தை அழகுபடுத்தக்கூடிய அல்லாஹுவால் மனித சமூகம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குண்டான உயர்ந்த குணமாக நமது இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லித்தரக்கூடிய விஷயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க ஃபில் அம்ரி குல்லிஹி. சதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹு தாலா மென்மையானவன். மென்மையை அல்லாஹு தாலா உங்களின் எல்லா காரியங்களிலும் பிரியப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது நமது குணத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் மென்மையும் மிருதுவும். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை நாம் எப்படி நளினமாகவும் மிருதுவாகவும் மென்மையாகவும் நாம் அதை கையாளுகிறோமோ அதை பொறுத்துதான் நாம் அதில் வெற்றி அடைய முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக மார்க்கத்தை சொல்லக்கூடிய விஷயத்தில், நல்ல விஷயத்தை மக்களுக்கு ஏவக்கூடிய விஷயத்தில், மக்களை தொழுகைக்காக வேண்டி போன்ற நல்ல அமல்களுக்கு அழைக்கக்கூடிய விஷயத்தில் நம்மிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் மென்மை. மக்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, மக்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லுகிற சமயத்திலே நாம் எந்த அளவிற்கு நளினத்தோடு அந்த விஷயத்தை சொல்லுகிறோமோ அந்த அளவிற்குத்தான் மக்களிடத்தில் நம்முடைய கருத்துகள் எடுபடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது நமது பொது வாழ்க்கையில் இருந்தாலும் சரிதான். நாம் குறிப்பாக ஹஜ்ஜினுடைய காரியத்திலே, ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருக்கிறோம். ஒவ்வொரு நாட்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் புனித கஅபத்துல்லாஹுவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹஜ்ஜினுடைய காலத்திலே, அந்த நேரத்திலே நம்மிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் மென்மையும் மிருதுவும் தான். அந்த ஹாஜிமார்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்களிலேயே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது என்று சொல்லுகிற சமயத்திலே, அந்த ஹஜ்ஜு பெருவழியில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடக்கூடிய சமயத்திலே உங்களுக்கு என்று ஒதுக்கப்படக்கூடிய எந்த காரியமும் உங்களுக்கு லேசான முறையில் வந்து சேராது. எதை உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை கொண்டு போதுமாக்கி கொண்டு நீங்கள் உங்களுடைய அமல்களில் முன்னோக்கி செல்வதுதான் உங்களின் இலக்காக இருக்க வேண்டும் என்று ஹாஜிமார்களுக்கு சொல்லப்படும். அதாவது தேவையில்லாத விஷயங்களை பேச வேண்டிய நிலை ஏற்படும் அந்த நாட்களில். நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்காமல் போவதால் நாம் பிறரை ஏச வேண்டிய, திட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். பிறரிடத்தில் நமது தீய குணத்தை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் நாம் மெருதுவாடு மென்மையோடு நாம் இருக்கிற சமயத்திலே அல்லாஹனுடைய பொருத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மென்மை என்பது, மிருது என்பது, அந்த குணம் அது முழுக்க அல்லாஹுவிடத்தில் நற்பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது பொது விஷயமாக இருந்தாலும் சரிதான். ஹதரத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அவர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட கவர்னர், ஆளுநர் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகிறார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. உடனே வீட்டில் போய் சந்திக்க போகிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க போகிறாங்க. சந்திக்க போகும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு ஹலீஃபா, அமீருல் முஃமினீன், அந்த மக்களை ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹலீஃபாவாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குழந்தைகள், பேரப்பிள்ளைகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாடியை பிடித்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மேனியில் ஏறி, அவர்களுக்கு மேலே ஏறி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது வந்து பார்த்த அந்த கவர்னர், நீங்கள் அமீருல் முஃமினீன், எவ்வளவு பெரிய ஒரு இந்த மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளராக இருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய வீட்டில் குழந்தைகளுடைய சப்தங்கள் மிகைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நான் பார்க்குறேனே அப்படின்னு கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மெதுவாக கேட்குறாங்க, அப்போ உங்கள் வீட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. உங்கள் வீட்டில் எப்படி இருக்கும்? நான் வந்து என்னுடைய பகுதியில் நான் கவர்னர் இல்லையா, நான் வீட்டுக்கு போயிட்டேன்னா நான் வீட்டில் இருந்து வெளியேற வரைக்கும் வீட்டில் எந்த சப்தமும் கேட்காது, அமைதியாக நிதானமாக நிசப்தமாக இருக்கும், குழந்தைகளுடைய சப்தங்கள் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை கேட்டுட்டு, உங்களுடைய கவர்னர் பதவியை நான் உடனடியாக ரத்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு. எதுவும் அவங்க ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஆட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கா, மக்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு அநீதம் ஏற்பட்டிருக்கான்னா இல்லை. உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் பழகக்கூடிய உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு மத்தியிலேயே உங்களால் மிருதுவாக நடந்து கொள்ள முடியவில்லை. உங்களை பார்க்கிற சமயத்திலே அந்த வீட்டு மக்கள் ஒடுங்கி ஒதுங்கி ஓடுகிறார்கள் என்றால், நீங்களை ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஊர் மக்கள் எப்படி உங்களோடு அந்நிய ஒன்னியமாக இருப்பார்கள்? தங்களது கருத்துக்களை எப்படி உங்களுக்கு முன்னால் எடுத்து வைப்பார்கள்? எனவே உங்களுடைய கவர்னர் பதவியை உடனடியாக நான் ரத்து செய்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நமது வீடுகளிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? நமக்கு கீழுள்ள மக்களிடத்தில் நாம் நம்முடைய வியாபார தலமாக இருந்தாலும் சரிதான், அல்லது நமது வீடுகளிலாக இருந்தாலும் சரிதான், நமது பிள்ளைகளிடத்தில் நாம் எப்படி அன்போடும் மிருதுவோடும் நளினத்தோடும் பழக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு பல்வேறு ஹதீஸுகளின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருவதை நாம் பார்க்க முடியும். ஒரு சமயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. வீட்டில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்த யகூதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்திக்க வரும்போது சற்று கடினமான வார்த்தைகளை உபயோகிக்கிறாங்க. அதை வீட்டிலிருந்து செவியேற்று கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கடுமையாக கோபப்பட்டு அவர்களை கடுமையாக ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள். யா ஆயிஷா, நீங்கள் மென்மையாக மிருதுவாக இருந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புர் ரிஃப்க ஃபில் அம்ரி குல்லிஹி, உங்களது எல்லா காரியங்களிலும் அல்லாஹு தாலா மென்மையை தான் பிரியப்படுகிறான், நீங்கள் மிருதுவாக இருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆயிஷா நாயகி, யார சொல்லலாம், அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? அவங்க எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க தெரியுமா? எந்த ஒரு கணவராலும் எந்த ஒரு மனைவியாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வார்த்தை தான். கணவரை ஏசுவதை எந்த ஒரு மனைவியாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கோபப்பட வேண்டிய ஒரு சூழல் தான். ஆனாலும் கூட நீங்கள் மிருதுவாக இருக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தையை அந்த யகூதி யூஸ் பண்ணுறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறார். உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், மரணம் உண்டாகட்டும் என்ற மிக கொடிய வார்த்தையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வெளிப்படுத்துகிறார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு, அதற்கு நான் பதில் சொல்லிவிட்டேன், உங்களின் மீது அதை அப்படியே மாற்றி சொல்லிட்டாங்க. வஅலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லதுக்கு மேலே வஅலைக்கும் சாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்கள் மீது அந்த சாபம், நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது அப்படியே உங்கள் மீது உண்டாகட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப லேசாக எந்த கோபமும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிச்சிட்டாங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன், நீங்கள் கோபப்பட்டு நீங்கள் அவங்கள திட்டுறதுங்கிறது அல்லாஹ்வுடைய பிரியத்தை ஏற்படுத்தாது, நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று ஆயிஷா நாயகியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தடுத்ததாக நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, எந்த அளவிற்கு நம்மிடத்தில் பழகக்கூடிய, நம்மை சந்திப்பதற்காக வேண்டி வரக்கூடிய மக்களிடத்தில் நாம் மிருதுவோடும் மென்மையோடும் நாம் நடந்து கொள்கிறோமோ அந்த அளவிற்கு தான் அவர்களுடைய உள்ளத்தில் நமக்கு இடம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அவர்கள் எந்த அளவு ஹில்ம், ஹலீம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் ஹலீம் அப்படின்னா சகிப்புத்தன்மை, பொறுமை உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அமல்படுத்தி காண்பிச்சாங்க. அவர்களுடைய நிலையை புரியாதவர்கள், அவர்களுடைய உயர்வை புரியாதவர்கள் அவர்களிடத்துல சற்று குறைவாக நடந்து கொள்கிற சமயத்தில் கூட அவங்க ரொம்ப சாஃப்டாக நடந்து கொண்டக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். ஒரு காட்டுவாசி, ஒரு கிராமவாசி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோட்டில் போயிட்டு இருக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டுருக்கிறோம். அப்போது அந்த கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்தார். கூப்பிடவெல்லாம் இல்லை, அவங்களுடைய மேனியில் போட்டிருக்கக்கூடிய அந்த துண்டை பிடிச்சி இழுத்துட்டார். அந்த துண்டு வந்து சற்று கடினமாக, சற்று குரகரப்பாக இருந்தது அப்படின்னே ஹதீஸில் வருது. அந்த துண்டை இழுத்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய திரு முபாரக்கான அந்த கழுத்து பகுதியில் காயமே ஏற்பட்டுருச்சு அப்படின்னு வருது.
உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது, பைத்துல் மால் பொருள் உங்கள்கிட்ட இருக்கு இல்லையா, எனக்கு கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. அதாவது எனக்கு உதவி செய்யுங்கிற விஷயத்தையே அவர் அவ்வளோ ஹார்டாக அவர் யூஸ் பண்ணுறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுமே சொல்லலை. அவங்கள புன்முறுவலோடு ஃபயல்ஹகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலஹிக சும்ம அமர லஹு பி அதாஇன் அப்படின்னு ஹதீஸில் வருது. அவர்களை புன்முறுவலோடு சிரித்துவிட்டு அவர்களுக்கு தேவையான விஷயத்தை, பொருளை பைத்துல் மாலில் இருந்து கொடுத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சென்றார்கள் அப்படின்னு ஹதீஸில் வருது. அப்போது நம்ம எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறோம், நம்ம எவ்வளோ பெரிய அந்த ஸ்தாபகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கிறோம், நமக்கு கீழே ஒரு உள்ளவர் சாதாரணமாக நம்மை அணுகிவிடலாமா என்று யோசிக்கிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஸ்தானமும் அவர்களுக்கு கீழுள்ள மக்களிடத்தில் அவர்கள் அணுகுமுறைகளும் எவ்வளவு மிருதுவாகவும் மென்மையாகவும் இருந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹு தாலா இதை தான் பிரியப்படுகிறான் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்க முடியும். எத்தனையோ சமயத்தில் மிருதுவாக இருந்த சஹாபிகளை அந்த குணத்தை அருமை சஹாபாக்களிடத்திலே வெளிப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உற்சாகத்தோடு அதை வரவேற்று அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தாங்க அப்படின்னு பார்க்க முடியும். ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திப்பதற்காக வேண்டி வஃப்து அப்துல் கைஸ் அப்படிங்கிற அந்த சமூகத்தில் இருந்து ஒரு கூட்டம் வர்றாங்க. அவங்க மேலே உண்டான அளவு கடந்த முஹப்பத்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே உண்டான அளவு கடந்த முஹப்பத்தினால வந்து இறங்குனதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே தான் கொண்டு வந்த எல்லா பொருள், தன்னுடைய வியாபாரத்தினுடைய எல்லா பொருட்களும், தன்னுடைய வாகனங்கள் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே போட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் போயிட்டாங்க. அவங்கள பார்க்கறதுக்காண்டி போயிட்டாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் அஷ்ஜி என்ற ஒரு தோழர் இருந்தார். அவர் என்ன செய்தார், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய கொண்டு வந்த எல்லா பொருட்களையும் வரிசையாக அடுக்கி வைத்துவிட்டு, தனது வாகனங்களை கட்டி வைத்துவிட்டு, நீண்ட தூரத்திலிருந்து பிரயாணத்தில் வந்திருப்பதனால தனது மேனியில் இருக்கக்கூடிய ஆடைகளை மாற்றிவிட்டு புத்தாடை அணிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்க வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை பார்க்குறோம். இன்ன ஃபீக ஹஸ்லத்தைனி யுஹிப்புஹுமுல்லாஹு வ ரசூலுஹு, உங்களிடத்திலே இரண்டு குணங்கள் இருக்குது, அல்லாஹும் அவனது ரசூலும் அதை பிரியப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல் ஹில்மு வல் அனாஅத்து, முதல்ல சாணக்கியத்தன்மை, புத்தி கூர்மை உங்களிடத்திலே அதிகமாக இருக்கிறது. மற்றொன்று நிதானம், பொறுமை உங்களிடத்திலே இருப்பதனால் அல்லாஹுனுடைய பொருத்தம் உங்களுக்கு கிடைத்து விட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நமது உலகத்தில் நம்ம வாழ்வதற்குண்டான முக்கிய நோக்கம் என்ன?
வஃபாத்தாகிற போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக நாம் வஃபாத்தாகணும். அதுதான் நம்மளோட நோக்கமே, அதுதான் நல்ல நிலையில் வஃபாத்தாகணும். அப்போது நமது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்குண்டான மிக முக்கியமான ஒரு வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவது, உங்களுடைய எல்லா நடத்தைகளிலும், உங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலும், உங்களுடைய நடைமுறைகளிலும், உங்களது குடும்பங்களிடத்தில் நீங்கள் அணுகுமுறைகளாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் நளினத்தோடும் மிருதுவோடும் நீங்கள் கையாளுகிற போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மிக சுலபமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அஸ்ஜா என்ற இந்த சஹாபியின் மூலம் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அந்த மென்மையை, மிருதுவை அல்லாஹ் நமது வாழ்நாளால் முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாழும் காலத்திலே முழுக்க முழுக்க அல்லாஹினுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நாம் எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஹாஜத்துகளையும் தேவைகளையும் அல்லாஹ் முழுமையாக நிறைவேற்றி தருவானாக. இந்த வருடம் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜு சென்றிருக்கிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை முழுமையாக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு அவர்களின் துஆவில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. எந்தெந்த இடங்களெல்லாம் அந்த புனித ஹாஜிகள் அழுது மன்றாடி துஆ செய்கிறார்களோ அவர்கள் துஆ செய்யக்கூடிய அந்த துஆவில் அல்லாஹ் நம்மை இணைத்து அருள் புரிவானாக. அந்த புனிதர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. அடுத்த ஆண்டுகளில் நம்மையும் அல்லாஹு தாலா அந்த புனித இல்லத்திற்கு, அவனது ஆலயத்திற்கு வருவதற்குண்டான உயர்ந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.